வணக்கம். இன்றைக்கும் நாம பார்க்க இருக்கிறது ஐம்பெரும் காப்பியங்கள் தான். அந்த வரிசையில் இந்த காப்பியத்தின் தலைப்பு வளையாபதி. இதன் ஆசிரியர் யாருன்னு தெரிய வரல. ஆனால் இந்த காப்பியம் ஒன்பதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கலாம்னு நம்பப்படுது. இதுல பல பாடல்கள் நமக்கு கிடைக்கலனாலும் கிடைத்த எழுபத்தி இரண்டு பாடல்களை மட்டும் வைத்து தமிழ் அறிஞர்கள் இந்த கதையை மிக நேர்த்தியாக கட்டமைச்சிருக்காங்க. அந்த கதையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். இது வளையாபதி, சொல்லிக் கொண்டிருப்பது உங்கள் சகோதரி பவானி. அந்த காலத்துல புகார் நகரம் ரொம்ப பிரபலமாக இருந்தது. பூம்புகார் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஊர் செல்வ செழிப்போடு இருந்தது மட்டும் இல்லாம கடலை ஒட்டி இருந்ததுனாலையும் அங்க துறைமுகம் இருந்ததுனாலையும் வணிகம் ரொம்ப செழிப்பா நடந்துட்டு இருந்தது. உப்பையும் மிளகையும் அரிசியையும் மட்டும் இல்ல, வைரங்களையும் வைடூரியங்களையும் கூட அந்த ஊர்ல வணிகம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல நவக்கோடி நாராயண செட்டி அப்படிங்கிற ஒரு வைர வணிகன் வாழ்ந்துட்டு இருந்தான். அவனுக்கு ஒரு மனைவி இருக்கிறா. அவ பேரு என்னன்னு தெரிய வரல. நான் முன்னவே சொன்னேன் இல்லையா, இந்த வளையாபதி காப்பியத்துல நிறைய பாடல்கள் கிடைக்கல அப்படின்னு. அதனால பல கதாபாத்திரத்துடைய பேரும் தெரியாமலே போயிடுச்சு. நவக்கோடி நாராயண செட்டிக்கும் அவர் மனைவிக்கும் பல வருஷமா குழந்தை இல்லை. அதுக்காக அவங்க போகாத கோவிலும் இல்லை, செய்யாத பரிகாரமும் இல்லை. ஆனாலும் அவர்களுக்கு குழந்தை வரம் மட்டும் கிடைக்கல. குழந்தை இல்லாத குறை கணவன் மனைவி ரெண்டு பேரையும் ரொம்பவே பாதிச்சுது. வர்றவங்க போறவங்கன்னு எல்லோரும் குழந்தைய பத்தி மட்டுமே பேசுறதுனால அவங்க தனிமையில இருக்க ஆரம்பிச்சாங்க. அவள் பித்து பிடித்த மாதிரி வீட்டிலேயும் அவன் சித்தம் கலங்கின மாதிரி தெருவிலேயும் இருந்தான். சமயத்துல கண்ட இடத்துல திரிஞ்சான். ஒரு நாள் ஆற்றங்கரை ஓரமா நவக்கோடி நாராயணன் வாழ்க்கையை வெறுத்து போய் நடந்துகிட்டு இருக்கிறான். அப்போ அந்த இடத்துல ரொம்ப அழகான பெண்ணொருத்தி இருக்கிறா. அவள் இவனோட கண்ணுல படுறா. அவள் தன்னந்தனியாக படகுல நின்னு மீனை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறா. அவ பார்க்க தங்க தாரகை மாதிரி இருந்தா. அவ அழகு வர்ணனைக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. அவ கையில பிடிச்சுக்கிட்டு இருந்த மீன் கூட அவளோட அழகுல மயங்கி போய் அவ கையில இருந்து துள்ளாம அப்படியே கிறங்கி போய் படுத்திருந்ததாம். தனக்கு பிள்ளை இல்லை, அதனாலதான் பித்து பிடிச்ச மாதிரி தெருவில் திரியிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நவக்கோடி நாராயணன் மறந்துட்டான். அந்த பெண்ணுடைய அழகுல சொக்கி போய் நிக்கிறான். அவ பக்கத்துல போய் பேசவும் செய்யறான். அந்த பெண்ணுடைய குரல் தேனிசை மாதிரி நவக்கோடியின் காதுல விழுந்தது. அவளோட கண்கள் காந்தம் மாதிரி இவன் மனசை மொத்தமா அவ பக்கம் இழுத்தது. அவள் தன் குலம் இல்லைன்னு தெரிஞ்சும் இவன் அவளை விரும்ப ஆரம்பிக்கிறான். சில நாட்கள்லயே அவளை மறுமணமும் செஞ்சுக்கிறான்.
நவகோடி நாராயண செட்டி தன்னுடைய முதல் மனைவியை மொத்தமாக மறந்து போய் தன்னுடைய இரண்டாவது மனைவியான வேற்றுக்குல பெண்ணை முழுமையா நேசிக்க ஆரம்பிச்சிட்டான். அவளோடு குடும்பமும் நடத்த ஆரம்பிச்சிட்டான். அவள் இருக்கிறால, அவள் ரொம்பவும் நல்லவள், யாரையும் அதட்டி கூட பேச மாட்டா. அவகிட்ட எதை கேட்டாலும் அவள் அதை கொடுத்துருவா. அதுவே அவளுடைய இயல்பாகவும் இருந்தது. அப்படிதான் அவள் நவகோடி நாராயணனின் மனதையும் அவனின் மன வலியையும் புரிஞ்சுக்கிட்டு அவனை இவளும் விரும்பி திருமணம் செஞ்சுக்கிட்டா. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல அவனோட முதல் மனைவி இருக்கிறால, அவளால இது எதையுமே ஏத்துக்க முடியல. பிள்ளை இல்லைன்ற குறை ஒரு பக்கம் இருக்க, கணவனும் துணை இல்லாமல் போகவே அவள் அந்த ஊர் பெரியவர்கள் கிட்ட முறையிட்றா. என் கணவனை எனக்கு மீட்டு தாருங்கள் அப்படின்னு சொல்லி அழுவுறா. ஊர் பெரியவர்கள் எல்லோரும் நவகோடி நாராயண செட்டியை சந்திச்சு பேசுறாங்க. அந்த வேற்றுக்குல பெண்ணை விட்டுட்டு முதல் மனைவியோடு போய் வாழ சொல்லி அறிவுரையும் சொல்றாங்க. ஆனால் அவன் அதை கேட்க மறுக்கிறான். முதல் மனைவியோடு வாழ்ந்த எந்த ஞாபகமும் எனக்கு இல்ல, அவள் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்துல அந்த பெரியவங்க எல்லோரும் ஒரு முடிவு பண்றாங்க. நவகோடி நாராயணா, உனக்கு கடைசியாக ஒரு வாய்ப்பு தருகிறோம். நீ உன் குலத்து பெண்ணை விட்டுட்டு வேறு குல பெண்ணோட இல்லற வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இது சரியாகாது. அந்த பெண்ணுடைய உறவை நீ முறிக்கல அப்படின்னா உனக்கு இந்த ஊர்ல இடம் கிடையாது, நம்ம குலத்திலையும் உனக்கு அங்கீகாரம் கிடையாது. அது மட்டும் இல்லாம உன்னால இந்த ஊர் துறைமுகத்திலிருந்து மட்டும் இல்ல, வேறு எந்த துறைமுகத்திலிருந்தும் வாணிபம் செய்ய முடியாதபடி செஞ்சிருவோம். ஊரும் வேண்டாம், தொழிலும் வேண்டாம், குலமும் வேண்டாம்னு அந்த வேற்றுக்குல பெண்ணோடு போக போறியா, இல்ல அவளை கைவிட்டுட்டு முதல் மனைவியோடு வாழ போறியா அப்படின்னு கேக்குறாங்க. நவகோடி நாராயணன் கொஞ்சம் கூட யோசிக்கல. அடுத்த நொடியே சொல்றான், இல்லை வேண்டாம், எனக்கு ஊரும் குலமும் தொழிலும் தான் முக்கியம். அதனால நான் என் இரண்டாவது மனைவியை இதோடு மறந்துடுறேன், என் முதல் மனைவியோடு சந்தோஷமா வாழ்றேன் அப்படின்னு சொல்லி அவளை கூட்டிக்கிட்டு அவனோட முதல் மனைவியோடு வாழ்ந்த வீட்டுக்கே திரும்பவும் போயிடுறான். இந்த பக்கம் நவகோடி நாராயணன் தன் இரண்டாவது மனைவியை விட்டுட்டு போன நேரம் அவள் கர்ப்பமாக இருந்தா. எதுவும் சொல்லாமல் போன கணவன் திரும்பி வருவான்னு ரொம்ப காலம் காத்துக்கிட்டு இருந்தா. ஆனால் அவன் திரும்பி வரவே இல்லை. என்ன காரணம்னு விசாரிக்க ஆரம்பிச்சா. அவளுக்கு எல்லா விவரமும் தெரிய வந்தது. முதல் மனைவியும் தொழிலும் முக்கியம்னு தேர்ந்தெடுத்தது தவறில்லை, ஆனால் குலம் முக்கியம்னு சொன்னது தப்பில்லையா? குலம் அவ்வளவு முக்கியமாக இருந்தால் என்னை பார்க்கும் போதே நான் வேற்று குலம்னு தெரிஞ்சும் காதலிச்சது தவறில்லையா அப்படின்னு தன்னை தானே கேட்டுட்டு அந்த ஊரையும் நவகோடி நாராயண செட்டியையும் இனி எப்பவுமே பார்க்க கூடாதுன்னு சொல்லி அங்கிருந்து அவ வேறு ஊருக்கு போயிடுறா.
அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அவனை கண்ணும் கருத்துமாக அவ வளர்க்கிறா. காலம் ரொம்ப வேகமா கடந்து போகுது. அந்த பிள்ளை வளர்ந்துட்டான். ஒரு நாள் அவன் தெருவில் இருக்கும் மற்ற பிள்ளைகளோடு விளையாடிக்கிட்டு இருக்கிறான். அப்போ அங்க இருக்கிறவங்க இவன் அப்பா யாருன்னு கேட்க இவன் அவன் அம்மா கிட்ட வந்து கேட்கிறான். அவள் அவனுக்கு பதில் சொல்ல மறுக்கிறா. மறுநாளும் அவன் கேட்கிறான். அவ அப்பவும் பதில் சொல்லல. இது திரும்ப திரும்ப நடக்குது. வெளியே பிள்ளைகளும் அவனை கேலியும் கிண்டலும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவனுக்கு எப்படியாவது அப்பா யாருன்னு தெரிஞ்சே ஆகணும்னு ஒரே பிடியா நிக்கிறான். ஆனாலும் அவன் அம்மா சொல்லாமலே போயிட்றா. நாட்கள் இன்னும் வேகமா நகர்ந்து போகுது. அவன் வளர்ந்து வாலிப வயதை அடைகிறான். இந்த முறை அவன் அம்மா கிட்ட ரொம்பவும் கண்டிப்பா சொல்லியே ஆகணும்னு சொல்றான். அன்னைக்கு அவனோட அம்மாவால இவனை சமாளிக்க முடியல. வேறு வழி தெரியாம அவனோட அப்பா யாருன்னு சொல்லிடுறா. நவகோடி நாராயண செட்டி அப்படிங்கிறது அவர் பேரு. பூம்புகார் அவரோட ஊரு. நீ அங்க போய் உங்க அப்பாவை சந்திச்சு நான் தான் உங்க பிள்ளை அப்படின்னு சொல்லி அவரோட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு அவனுடைய அம்மா அவனுக்கு அறிவுரை கூறி அந்த ஊருக்கு அவனை அங்க அனுப்பி வைக்கிறாங்க. அந்த வாலிபனும் புகார் நகரத்துக்கு வந்து அவன் அப்பாவையும் அவன் பெரியம்மாவையும் சந்திச்சு பேசுறான். நான் தான் உங்கள் இரண்டாவது மனைவியின் பிள்ளை, நீங்கள் தான் என் தந்தை அப்படின்னு சொல்றான். ஆனால் நவகோடி நாராயணன் அவனை ஏற்க மறுக்கிறான். எங்க அந்த வாலிபனை தன் பிள்ளைன்னு ஒத்துக்கிட்டா தன்னுடைய குலத்திலிருந்து நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்து அவனை நவகோடி நாராயணன் நிராகரிக்கிறான். அதனால நீ என் பிள்ளை இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்லாம அவனை திட்டி அங்கிருந்து அனுப்புறான். அந்த வாலிபன் அவன் அம்மாவை சந்திச்சு நடந்த விஷயத்த சொல்லி அவளையும் அழைச்சிட்டு அந்த ஊருக்கு வந்து திரும்பவும் அவன் அப்பா கிட்ட பேசுறான். நவகோடி நாராயண செட்டி தன் இரண்டாவது மனைவியை பார்த்ததும் அவனுக்குள்ள ஒரு சின்ன நெருடல் ஏற்படுது. இவளுக்கும் இவனுக்கும், அதாவது தன் மகனுக்கும் மீண்டும் துரோகம் செய்யறோம்னு அவன் மனசு அவனை குத்துது. தப்பு செய்யறவங்க யார்கிட்ட இருந்து வேணும்னாலும் தப்பிக்கலாம், அவங்க மனசாட்சி கிட்ட இருந்து தப்பிக்க முடியுமா என்ன? ஆனால் இப்பவும் நவகோடி நாராயணன் அவனுடைய மனசாட்சியை கழட்டி வச்சுட்டு அவனுடைய குலத்தின் காரணத்தை மனசுல வச்சு அம்மா பிள்ளைன்னு ரெண்டு பேரையும் அவன் ஏற்க மறுக்கிறான். பொறுமையை இழந்த அந்த வாலிபன் ஊர் பெரியவர்கள் கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போய் பஞ்சாயத்து பண்றான். ஆனால் அவங்க தானே அப்போ வேற்றுக்குல பெண்ணை கைவிடும்படி சொன்னதே, அவங்க இப்போ மட்டும் இவர்களுக்கு ஆதரவு தருவார்களா என்ன? இல்லை. இப்பவும் அவன் அம்மாவை தான் பழிச்சு பேசுறாங்க. அவளை ரொம்பவும் கொச்சைப்படுத்தியும் பேசுறாங்க. அவங்க இந்த ஊர்லயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி விரட்டவும் செய்யறாங்க. அவன் அம்மா அவமானம் தாங்காம அங்கேயே உட்கார்ந்து அவள் தினமும் பூஜைக்கும் காளி தேவியை நினைச்சு அழுவுறா. அம்மா அப்படின்னு கத்துறா. உன்னை நினைச்சியே என் கஷ்டத்தையும் என் வலியும் தாங்கிட்டு இருந்தனே, உன்னை தினமும் பூஜை செஞ்சேனே, உன் காலடியில தானே நான் இருந்தேன், எனக்கு இந்த அவமானம் தேவையா அப்படின்னு அவ அழுத அடுத்த நொடியே அந்த ஊரார் மத்தியில ஒரு பெரிய சத்தத்தோடு பூமியை பிளந்துகிட்டு காளி தேவி வெளியில வர்றா.
அவ பார்க்க சாந்தமா இல்ல, ஆக்ரோஷமா இருக்கிறா. அவளோட பக்தைக்கு ஏற்பட்ட அவமானத்தை தன்னுடைய அவமானமா கருதுனா. குலத்தை காரணம் காட்டி மக்களோட உணர்வை புரிஞ்சுக்காம இருக்கிறவங்க மேல பார்வையாலேயே கோபக்கனல வீசுனா. அவ பார்வை அந்த அளவுக்கு இருந்தது. நவக்கோடி நாராயணனையும் அந்த ஊர் பெரியவர்களையும் பார்த்து காளிதேவி பேசுறா. குலத்தை காரணம் காட்டி துன்புறுத்துவது தவறு. அந்த நவக்கோடி நாராயணன் தான் இந்த மீனவ பெண்ணிற்கும் கணவன், இந்த வாலிபனுக்கும் அவன்தான் தந்தை அப்படின்னு அவ சாட்சி சொல்லிட்டு அங்கிருந்து காளிதேவி மறைஞ்சு போறாங்க. அவளோட தரிசனத்தையும் அவளோட சாட்சியையும் அறிவுரையும் கேட்ட பிறகு மாறாத மனம் இருக்குமா என்ன? நவக்கொடி நாராயணனுடைய மனது மட்டும் இல்ல, அந்த ஊர் மக்களோட மனமும் மாறிடுச்சு. குலத்தை மறந்து ஒன்னா வாழணும் அப்படின்ற எண்ணம் வந்துடுச்சு. அந்த வாலிபனுக்கு வீரவாணிபன் அப்படின்னு பேர் வச்சு நவக்கோடி நாராயணன் முழு மனசோடு அவங்கள ஏத்துக்கிட்டான். தன்னுடைய முதல் மனைவி, இரண்டாவது மனைவி, அவன் பிள்ளை வீரவாணிபனோடு சந்தோஷமாக அவன் வாழ்ந்தான் அப்படின்னு சொல்லி இந்த கதை முடிகிறது. ஒரு புறம் இந்த வளையாபதி காப்பியத்துல வர கோட்பாடுகள் எல்லாம் சமண மதத்தை தழுவி இருந்தாலும், மறுபுறம் சமண மதத்துல காளிதேவி இல்லாததுனாலும் பல பாடல்கள் நமக்கு கிடைக்க பெறாமல் போகவே இது சற்று புதிராகத்தான் இருக்குது. குலத்தை எதிர்த்து வந்த காப்பியங்கள்ல இது மிக உயர்ந்து இருக்குது. இந்த கதையை பார்க்கும்போது திருவள்ளுவர் சொன்ன பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படிங்கிற குறள் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இதே மாதிரி ஆதிமகள் ஔவையும் நமது பாரதியும் கூட இந்த கருத்தின் கோட்பாட்டிற்கேற்ற மாதிரி பல பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. அதுல எந்த பாட்டு உங்க நினைவுக்கு வருதோ அதை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த கதையும் நான் சொல்லும் விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற எல்லா கதைகளுடைய நோட்டிபிகேஷன்ஸும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்ததாக உங்களை வேறொரு நல்ல கதையோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.